இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே மாரியூர் கிராமத்தை சேர்ந்தவர் ரகுநாதன். இவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. இவருடைய மனைவியின் தங்கையும் அவருடைய கணவரும் சில வருடங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் அடுத்தடுத்து இறந்துவிட்டனர். பெற்றோர்கள் இரண்டு பேரும் இறந்து போனதால் அவர்களுடைய மகளை பெரியம்மாவான ரகுநாதனின் மனைவி தன்னுடைய அரவணைப்பில் பராமரித்து வந்திருக்கிறார். சிறுமியை தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி விடுதியில் தங்கி படிக்க வைத்திருக்கிறார். கடந்த ஓராண்டுக்கு முன்பு கொரோனா தொற்று காரணமாக பள்ளி மற்றும் விடுதிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதன் காரணமாக அந்த சிறுமி பெரியம்மாவின் வீட்டில் வந்து தங்கி ஆன்லைன் மூலம் பதினோராம் வகுப்பு படித்து வந்தார். அந்த நிலைமையில்தான் ரகுநாதன் தன்னுடைய மனைவி வேலைக்கு சென்ற பிறகு வீட்டில் தனியாக இருந்த சிறுமியிடம் அடிக்கடி பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். பின்னர் சிறுமியை மிரட்டி பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். இது குறித்து தன்னுடைய மனைவியிடம் கூறினால் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடுவேன் என மிரட்டி தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து வந்திருக்கிறார். இதனால் அந்த சிறுமி கர்ப்பமும் அடைந்திருக்கிறார். உடல் ரீதியாக பாதிப்படைந்த அந்த சிறுமி மனமுடைந்து நடந்த சம்பவங்களை தன்னுடைய பெரியம்மாவிடம் சொல்லியிருக்கிறார். அதை கேட்டு அதிர்ச்சியும் கோபமும் அடைந்த அவர் சாயல்குடி காவல் நிலையத்தில் கணவன் மீது புகார் கொடுத்திருக்கிறார். அதன் பேரில் போலீசார் ரகுநாதன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து ரகுநாதன் தலைமறைவானார். தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் உதவியை நாடிய சாயல்குடி போலீசார் ரகுநாதனுடைய செல்போன் சிக்னல் மூலம் அவர் தூத்துக்குடியில் பதுங்கியிருப்பதை கண்டறிந்தனர். இரவோடு இரவாக தூத்துக்குடிக்கு விரைந்த காவல்துறையினர் பேருந்து நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் பதுங்கியிருந்த ரகுநாதனை கைது செய்து சாயல்குடி காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தனர். பின்னர் ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அதன் பிறகு சிறையிலும் அடைத்தனர். தந்தை ஸ்தானத்தில் இருந்து மகளாக பார்த்து கொள்ள வேண்டிய பெரியப்பாவே சிறுமி என்றும் பாராமல் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கக்கூடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.